நம்ம super star rajinikanth ஓட முந்தைய வெற்றி படம் jailer. அந்த படத்தோட மிக முக்கியமான வெற்றிக்கு காரணம் அந்த படம் rajini படமாக மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய மல்டி ஹீரோ சப்ஜெக்டாக உருவாச்சு. மல்டி ஹீரோனா வெறும் தமிழ் ரசிகர்கள் மட்டும் கிடையாது, தமிழ் நடிகர்கள் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருக்கிற ஒரு மாஸ் ஹீரோ. மலையாளத்துக்கு மோகன்லால், கன்னடத்தில் வந்து நம்ம சிவானா, தெலுங்குக்கு சுனில், ஹிந்திக்கு ஜாகி சராவ்னு போட்டு ஃபில் பண்ணி அடித்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் கை கொடுத்துச்சு. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. கிட்டத்தட்ட அதே ஃபார்முலா தான் நம்ம coolie படத்தையும் வந்து rajini அவர்கள் பண்ணியிருக்காரு. ஏன்னா தமிழில் வந்து rajiniயோட சேர்ந்து sathyaraj நடித்தாலும் கூட தெலுங்குக்கு nagarjuna, கன்னடத்துக்கு உபேந்திரா, அப்படி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும், மலையாளத்துக்கு வந்து நம்ம shoubin shahir, இப்படி ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் மிக முக்கியமான ஆளுமைகளை இந்த படத்தை தூக்கி போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஓகே. ஆனாலும் கூட இந்த படத்தில் நம்ம எல்லாரும் பெரிய அளவில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேரக்டரு, ஒரு ஹீரோ யார் அப்படின்னா உபேந்திரா. ஏன்னா உபேந்திரா சாதாரண ஆள் கிடையாது, ஒரு தரமான இயக்குனர். ஒரு 25 வருடங்களுக்கு முன்னாடியே, 25-30 வருடங்களுக்கு முன்னாடியே சிறந்த படங்களை கொடுத்தவர். அவர் எடுத்த ஓம்ங்கிற படம் தமிழ் டப்பிங்லேயே பிச்சுக்கிட்டு ஓடுச்சு. ஸோ அந்தளவுக்கு தமிழ் ரசிகர்களுக்கும் அவர் பரிச்சயமானவர் தான். அவர் இந்த படத்தில் எப்படி வந்தார், அவருக்கான சம்பளம் மிகப்பெரிய சம்பளமா அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் வந்தது எனக்கு வந்து ஒரு பெரிய சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்லாம் கிடையாது. ஆக்சுவலி நான் இந்த படத்தில் நடிக்கணும்னு lokesh kanagaraj வந்து என்கிட்ட கதை சொன்னார். அப்போ அவர் வந்து rajini சார் வரும் காட்சிகளில் அவர்கிட்ட நானும் இருக்கணும், எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னேன். இந்த கதை நல்லா இருக்குது நல்லா இல்லை அதெல்லாம் அடுத்த விஷயம். rajini சார் கூட நானும் சேர்ந்து வர மாதிரி சீன்ஸ்லாம் இருக்கா, அது எனக்கு போதும், அந்த ஒன்றுக்காக நான் இந்த படத்தை நடிக்கிறேன். அந்த அளவுக்கு அவர் மேலே எனக்கு மரியாதை இருக்குது. rajini என்ற ஒரே ஒரு பேருக்காக மட்டும்தான் இந்த படத்தில் நடிக்கிறேன். அவருடைய மிகப்பெரிய ரசிகன்னா, மற்றபடி பணமெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு உபேந்திரா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸை சொல்லியிருக்காரு. ஸோ இந்த செய்தியை கேட்ட rajini ரசிகர்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் நெகிழ்ச்சியாக இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை.